கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகே நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஆர்ப்பாட்டம். பொது சுகாதாரத்துறையின் களப்பணிகளில் பணியாற்றும் கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் கற்பகம் தலைமை தாங்கினார். இதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்று இருபது துணை சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் செவிலியர்களுக்கு களப்பணி சார்ந்தும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கூட இல்லாமல் பணியாற்றிட தமிழக அரசு நிர்பந்திப்பதாக கூறி அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மூவாயிரம் கிராம சுகாதார செவிலியர் காலி பணியிடங்கள் மூன்று வருஷமாக காலியாகவே உள்ளது. இதனை நிபந்தனையின்றி நிரப்ப வேண்டும். யூவின் ஆன்லைன் பணிகளை சம்பந்தப்படுத்துவதை தவிர்த்திட வேண்டும். பிக்மி செயலி காலை நேரத்தில் வேலை செய்யாமல் இரவு நேரத்தில் மட்டும் வேலை செய்வதால் செவிலியர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவது உட்பட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேட்டி கே கற்பகம், மாநில துணைத் தலைவர், செவிலியர் சங்கம்.
காக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, இ எச் எல் பணிகளை எம்எல்எஸ்பி செய்ததாக பொய்யறிக்கை வழங்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, யூவின் பணிகளை எங்களிடம் திணிக்காதே. தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, தமிழக அரசே, தமிழக அரசே, துணை சுகாதார நிலையங்களிலும் துணை சுகாதார நிலையங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் துணை செவிலியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக தமிழக அரசே, தமிழக அரசே, துறையே, பொது சுகாதாரத்துறையே.